Hello friends, welcome to SASTIKA kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னா, ஒரு கருப்பு உளுந்து சாதம் பண்ண போகிறோம். இந்த உளுந்து சாதம் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கப்பு வந்து இதில் வந்து ஒரு கப் மெஷர்மெண்ட் எடுக்கிறோம். ஒரு கப்பு வந்து சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து கால் கப்பு வந்து கருப்பு உளுந்தம் பருப்பு எடுத்துக்கிறோம். தேங்காய் துருவல் வந்து நமக்கு தேவைப்படுற அளவு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கால் கப்பு எடுத்துக்கிறேன். பூண்டு வெள்ளைப்பூண்டு வந்து ஒரு ஆறு பூண்டு எடுத்துருக்கோம். சீரகம் ஒரு ஸ்பூனு, வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்குறோம். முதல்ல வந்து இந்த கருப்பு உளுந்தை வந்து நல்லா வறுத்துருவோம். வறுத்ததுக்கப்புறம் அரிசியும் பருப்பையும் கழுவிட்டு அப்படியே சாதமாக தாளிக்கிறது தான். இப்போ வந்து நம்ம வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கருப்பு உளுந்து வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு உங்களுக்கு. இதை வாரத்துக்கு ஒரு முறை சேர்க்கலாம். இப்போ குறிப்பாக வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து இந்த ஹார்மோன்ஸ் பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த கருப்பு உளுந்து சேர்த்திங்கன்னா உடம்பு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம முதல்ல எடுத்து வச்சுருக்கிற கருப்பு உளுந்தை வந்து நம்ம வறுத்துக்குருவோம். லேசாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கலாம். உங்களுக்கு வறுத்து சேர்த்தோம்னா தான் வந்து சாதம் வந்து நல்லா பொழு பொழுன்னு உங்களுக்கு இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்துக்கலாம். கருக விடக்கூடாது. முழு உளுந்தாக எடுக்காமல் இந்த மாதிரி வந்து உடச்ச உளுந்தாக எடுத்து வாங்கிக்கிடுவோம். உளுந்து இந்த மாதிரி நல்லா செவக்க உங்களுக்கு வறுத்துருச்சு. நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு வறுத்தோம். வறுத்ததுக்கப்புறம் இதோட வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த வெந்தயத்தையும் இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கிடுவோம். வறுத்து எடுத்துட்டு அரிசி பருப்பு வெந்தயம் எல்லாத்தையுமே அப்படியே கழுவிட்டு சாதம் தாளிக்கிறதா உங்களுக்கு. வெந்தயம் வந்து வறுத்து போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு சாப்பாடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி பருப்பு வெந்தயம் இதை மூணையுமே நல்லா கழுவிடுவோம். உங்களுக்கு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கலாம். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிடணும். உங்களுக்கு பண்ணிவிட்டு ஒரே தான் ஊற வச்சுருவோம். இப்போ நம்ம குக்கர் வச்சுக்கிடுவோம். சாதம் தாளிக்கிறதான். இதில் வந்து ஒரு கப்பு ரைஸும் கால் கப்பு உளுந்தம் பருப்பு எடுத்துருக்குறோம். அந்த ஒரு கப்பு ரைஸுக்கு வந்து ரெண்டரை டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். அந்த கால் கப்பு உளுந்துக்கு ஒரு அரை கப்பு, மொத்தத்துக்கு மூணு கப்பு தண்ணியாக நம்ம ஊற்றிக்கிடுவோம். இந்த தண்ணி வந்து நல்லா வந்து சூடாக கொதிக்க மீது நம்ம ஊற வச்சுருந்தா அரிசி பருப்பு வெந்தயம் மூணையுமே நம்ம சேர்க்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து உங்களுக்கு நல்லா கொதிக்குது. கொதிக்க மீதே நம்ம எடுத்து வச்சுருந்தா பூண்டு சீரகம் உப்பு இதையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே நல்லா கழுவி வச்சுருந்தா அரிசி தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணும். உங்களுக்கு அப்படியே சேர்த்து குக்கரில் வந்து மூடி அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வச்சுக்குவோம். மீடியம் ஹீட்டில் வச்சு வேக விடுவோம். கொஞ்சம் அடுப்பை குறைச்சிருவோம்.
அப்பப்போ நம்ம இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்துக்குருவோம். உங்களுக்கு சாதம் கொஞ்சம் முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காயை சேர்த்து அப்படியே குக்கரை மூடி தம் போட்டுருவோம். அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியத்தில் தான் உங்களுக்கு இதாகும் எரியணும். இப்போ நம்ம மீடியம்லேயே வச்சுருந்தோம். பாருங்கள், ரைஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. சாதம் உங்களுக்கு இது நல்லா முக்கால் பதம் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த தேங்காய் துருவலையும் நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா தம் போட்டு சாதம் நல்லா பொழு பொழு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. உளுந்த சாதம், கருப்பு உளுந்த சாதம் மூடி வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம உளுந்த சாதம் ரெடி பண்ணுறது ரெடி ஆகிறதுக்குள்ளார அதுக்கு ஒரு தேங்காய் துவையல் ஒன்று அரைச்சிருவோம். அதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து தேங்காய் எடுத்துருக்குறோம். உளுந்தம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். காஞ்ச மிளகா வத்தல் ஒரு நாலு வத்தல், பூண்டு வந்து ஒரு நாலு பூண்டு பல்லு பூண்டு எடுத்துருக்குறோம். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு ஒவ்வொன்றா வறுத்துட்டு செவக்க வறுத்துட்டு அப்படியே நம்ம வந்து துவையலாக அரைச்சிருவோம். உங்களுக்கு இந்த கருப்பு உளுந்த சாதத்துக்கு தேங்காய் துவையல் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை முதல்ல வந்து வறுக்கிறோம். உளுந்தம்பருப்பை வந்து சேர்த்து வறுக்கலாம் ஒரு கடாயில். உளுந்தம்பருப்பை நம்ம இப்படி நல்லா எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக வறுத்துக்கிடுவோம். உளுந்தம்பருப்பு வறுத்துட்டு இருக்க மாதிரியே லேசாக இங்கே பாருங்கள், கலர் வந்து மாறி இருக்குது. மாறுற ஸ்டேஜ்லேயே நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகா வத்தலையும் சேர்த்து வதக்கிடலாம். மிளகா வத்தல் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தேங்காயை சேர்த்து வதக்கிடுவோம். தேங்காய் துவையல் வந்து உளுந்த சாதத்துக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வதக்கி வச்சதை இப்படியே நம்ம துவையெல்லாம் அரைச்சிட வேண்டியதை. மொதல் வந்து தண்ணி ஊற்றாமல் ட்ரையாக வச்சு சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி துவையலாக எடுத்துக்கிறோம். துவையல் இந்த மாதிரி நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம் உங்களுக்கு. அடுத்து வந்து உளுந்த சாதம் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சாதம் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நல்லா பொழு பொழுன்னு இருக்குது பாருங்கள். சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமையும் பாருங்கள் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். நம்ம அதை அப்படியே எடுத்து வச்சு இதோட தேங்காய் துவையலை வச்சு சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சுவையான கருப்பு உளுந்த சாதம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு நம்ம தேங்காய் துவையல் வச்சுருக்குறோம். இங்கே பாருங்கள் எப்படி சாதம் பாருங்கள், நல்லா பொழு பொழுன்னு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது உங்களுக்கு. இதோட தேங்காய் துவையலோடு சேர்த்து சாப்பிடும் போது டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தேங்காய் துவையல் வச்சுருக்கேன், நீங்கள் எள்ளு துவையல் அரைச்சிக்கலாம். கூட நான்வெஜ் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கனாலும் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இதில் சா சாப்பிடும் போது சூடாக கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. சஷ்டிகா கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.